ஒரு 1000 ரூபா தொகையை 20 வருஷம் கட்டுறாருன்னு வச்சுக்கோங்களேன், 2,40,000 ரூபா கட்டியிருப்பார். இதை ஒரு பேங்க்கில் ஆர்டியாவே போட்டுட்டு வர்றாரு அப்படின்னு அவருடைய மெச்சூரிட்டி கிட்டத்தட்ட ஒரு 5-5.5 லட்சம் ரூபா கிடைக்கும். அவர் மியூச்சுவல் ஃபண்டில் போட்டுட்டு வரும்பொழுது அவருக்கு கிடைக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா 12% 10 லட்சமும் 15% ரிட்டர்ன் தரக்கூடிய ஃபண்டில் போட்டாருன்னா அவருக்கு 15 லட்சமும் கிடைக்கும். இப்போ அவர் கூடுதலாக கட்டியிருக்கிறது அடுத்த 5 வருஷத்துக்கு வெறும் 60,000 ரூபா தான் கட்டியிருக்காரு. ஆனால் அவருடைய இன்வெஸ்ட்மெண்ட்டே டபுள் ஆயிடுச்சு. ET Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் இன்றைக்கி சென்னையில் ஒரு இடத்துல ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கும்போது என் கூட பஸ்ஸில் இன்னொரு இளைஞர் ஒருத்தர் ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தார். எங்கே வேலை பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டபோது அவர் ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி பேர் சொன்னார். எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க தம்பி அப்படின்னு. நான் இப்போ தான் காலேஜ் முடிச்சுட்டு வந்திருக்கேன் சார், எனக்கு வந்து கேம்பஸ்லேயே பிளேஸ்மெண்ட் கிடச்சிருச்சு, என்னோடய சம்பளம் வந்து 28,000 ரூபா அப்படின்னு சொல்லி சொன்னார். அவர்கிட்ட நான் பேசிகிட்டு இருக்கும்போது கேட்டேன், சேமிக்கிறீங்களா ஏதாவது அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவர் உடனே இல்லை, நான் வந்து சம்பளம் வாங்கிட்டு இருக்கேன், அதை அம்மா அப்பாட்ட கொடுத்துட்றேன், இல்லை நான் ரூமுக்கு செலவழிச்சிட்றேன், இந்த மாதிரி சொல்லிகிட்டு இருந்தார். அப்போ அவர்கிட்ட கேட்டேன், ஏன் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டு SIPயில் போடலையா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவர் சொன்னார், இல்லை சார், மியூச்சுவல் ஃபண்டுன்னா எனக்கு இப்போ சரியாக புரியலை, எனக்கு அதிகபட்சம் தெரிஞ்சது பேங்க்கு, FD, RD, இந்த 3 டெர்மினாலஜி தான் தெரியும், இதை பற்றி எனக்கு தெரியலைன்னு சொல்லி சொன்னார். இந்த காலத்து இளைஞர்கள் நிறைய பேர் இந்த பயத்தோடு இருக்காங்க. இந்த பயத்தை போக்குறது தான் இந்த வீடியோவோட நோக்கம். SIP அப்படிங்கிறது என்ன அப்படின்னா சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான். பேங்க்கில் நம்ம RD, post ஆஃபீஸில் RD போடுற மாதிரி தான் நம்ம ரெகுலராக ஒரு தொகையை, குறிப்பிட்ட தொகையை நம்ம கட்டிக்கிட்டு வர்றது பேர் தான் சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான். பேங்க்கில் போடுற ஆர்டிக்கும் சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளானுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் தான் இருக்குது. இதுவும் மாதம் மாதம் தான் போகுது, இதுவும் மாதம் மாதம் தான் போகுது. என்ன ஒரே ஒரு வித்தியாசம்? பேங்க்கில் போடக்கூடிய தொகை பேங்க்கில் 7% வளருது. சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளானில் போடக்கூடிய தொகை ஸ்டாக் மார்க்கெட்டில் குறிப்பிட்ட ஃபண்டில் மாதம் மாதம் அதுவும் வளர்ந்துக்கிட்டு இருக்குது. இதில் க்ரோத் வந்து ஒரு 12லேருந்து 15% வளர்ந்துக்கிட்டு இருக்குது. இவ்வளோ தான் வித்தியாசம். இதில் எல்லாரும் பயப்படக்கூடிய ஒரு விஷயம் என்ன? பேங்க்கில் நான் போட்டால் எனக்கு கேரண்டீடு 7%, ஆனால் மியூச்சுவல் ஃபண்டில் போட்டால் அந்த கேரண்டி இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வாஸ்தவம் தான். இந்த கேரண்டியை தாண்டி நம்ம வந்தோம்னா தான் நம்மளுக்கு அதிகமான ரிட்டர்ன் கிடைக்கும். கேரண்டி அப்படிங்கிற ஒரு கூட்டுக்குள்ளே நம்ம இருந்தோம் அப்படின்னு நம்ம 7% சாட்டிஸ்ஃபை ஆகிட்டு அதை அந்த கிடைக்கக்கூடிய வட்டியை வச்சுட்டு நம்ம லைஃப்பை லீட் பண்ண வேண்டியதுதான். அவங்கள நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் என்னுடைய பணம் நான் கஷ்டப்படுற மாதிரி என் பணமும் கஷ்டப்படணும், நான் கஷ்டப்படுற மாதிரி என்னோடய பணம் 2 மடங்கு வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க மியூச்சுவல் ஃபண்டு வரலாம். இந்த மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் கொடுக்கக்கூடிய பணத்தை ஃபண்டு மேனேஜர்கிட்ட நம்ம கொடுக்குறோம். அந்த ஃபண்டு மேனேஜர் ஒரு 50லேருந்து 60 ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறாரு. அந்த 60 ஸ்டாக்ஸில் ஒரு 40 கம்பெனிகள் ஏறும், 10 கம்பெனிகள் இறங்கும், இன்னொரு 10 கம்பெனிகள் செயல்படாமலே இருக்கும். இந்த பாக்கி உள்ள 20 கம்பெனிகளோட ஏற்ற இறக்கங்களை மானிட்டர் பண்ணுறது தான் ஃபண்ட் மேனேஜரோட வேலை. அவர் ஒரு எக்ஸ்பர்ட்டு. அவர்கிட்ட நீங்கள் பொறுப்பை கொடுத்துட்டு நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலைகளை பார்க்கலாம். இது முழுக்க முழுக்க செபியோட கண்ட்ரோலில் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால நாளைக்கு காலையில் இவங்க தூக்கிட்டு ஓடி போயிடுவாங்க, இல்லை இந்த பணம் வந்து காணாமல் போயிடும், இது வந்து யார்கிட்ட நான் போய் கேட்குறது அப்படிங்கிறதுக்கெலாம் நீங்கள் பயப்படவே வேண்டாம். நீங்கள் ஒன்று ஒரு மியூச்சுவல் ஃபண்டு டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட நீங்கள் போய் இந்த பணத்தை, சார் நான் இந்த மாதிரி சேமிக்கணும்னு நினைக்கிறேன், எனக்கு என்ன பண்ணணும்னு கேளுங்க, அவர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். இல்லை எனக்கே இந்த சிஸ்டம்ஸ் தெரியும், அதனால் நானே பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் டைரெக்டாக தாராளமாக பண்ணலாம். இல்லைன்னா இப்போது பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா RIA அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க, ரிஜிஸ்டர்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர்ஸ். அவங்கள்ட்ட போய் நம்ம கேட்டோம் அப்படின்னா அவங்க ஒரு ஃபீஸ் ஒன்று சார்ஜ் பண்ணிவிட்டு உங்களுக்கான எந்த ஃபண்டில் போடணுங்கிறது அட்வைஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி பல தரப்பு அட்வைஸ் உங்களுக்கு கிடைக்கும். இதில் உங்களுக்கு எது ஃபிசிபிளாக இருக்கோ அதுபடி போங்க. உங்களுடைய சேமிப்புகளை தயவு பண்ணி ஆரம்பிங்க. இப்போ நம்ம சேமிக்கக்கூடியது ஒரு 20 வருஷம் ஒருத்தர் கட்டுறாருன்னு வச்சுக்குவோம். ஒரு 1000 ரூபா தொகையை 20 வருஷம் கட்டுறாருன்னு வச்சுக்கோங்களேன், 2,40,000 ரூபா கட்டியிருப்பார். இதை ஒரு பேங்க்கில் ஆர்டியாவே போட்டுட்டு வர்றாரு அப்படின்னா அவருடைய மெச்சூரிட்டி கிட்டத்தட்ட ஒரு 5-5.5 லட்ச ரூபா கிடைக்கும். ஆனால் அதுக்கு பதிலாக அவர் மியூச்சுவல் ஃபண்டில் போட்டுட்டு வரும்பொழுது அவருக்கு கிடைக்கக்கூடியது பார்த்திங்கன்னா 12% 10 லட்சமும் 15% ரிட்டர்ன் தரக்கூடிய ஃபண்டில் போட்டாருன்னா அவருக்கு 15 லட்சமும் கிடைக்கும். இதே பணத்தை மேஜிக் எங்கே ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 20 வருஷத்துக்கு பதிலாக அவர் 25 வருஷம் போடுறாருன்னு வச்சுக்கோங்க. 10 லட்சம் கிடைக்கக்கூடிய பணம் 18 லட்சமாக கிடைக்கும். எப்போ? 12%. அதே இது 15% அவர் கிடைக்கக்கூடிய பணம் பார்த்தீங்க அப்படின்னா 32 லட்சமாக கிடைக்கும். இப்போ அவர் கூடுதலாக கட்டியிருக்கிறது அடுத்த 5 வருஷத்துக்கு வெறும் 60,000 ரூபா தான் கட்டியிருக்காரு. ஆனால் அவருடைய இன்வெஸ்ட்மெண்ட்டே டபுள் ஆயிடுச்சு. ஸோ அதனால எஸ்ஐபியை பொறுத்தளவு உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் நீண்டகால இலக்குகளை வச்சு நம்ம பயம் இல்லாமல் பயணம் செஞ்சோம் அப்படின்னா ஈஸியாக நம்ம கோடீஸ்வரர்கள் ஆவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. என்னுடைய அடுத்த வீடியோவில் கோடீஸ்வரர் ஈஸியாக ஆகிறது எப்படி, அதுக்கு எவ்வளவு சேமிக்கணும் அப்படிங்கிற தகவலோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.